என்னடா போன வேகத்துல திரும்பி வந்துட்டேன் காய் சாப்பிடலையா சும்மா இருங்கப்பா அம்மா உள்ள இருக்காங்கன்னு சொன்னியே காணா காணுமா பின்ன இது யாரு அம்மா இல்லன்னா ஏமா எங்க இருந்து வர்றீங்க டேய் சமையல் அறையில இருந்தேடா வரேன் ஓ பக்கத்துல இருந்து நீங்க தானா ஆமா நான் செக்கச்சேவே நின்னேன் உன்ன கே சிலிண்டர் நினைச்சில வெளிய வந்துட்டே அப்பாவி குனிஞ்சிட்டு இருந்தேனே நீங்க வேற பால் பாயல வெரி ஸ்ட்ராங் காபி டேய் இங்க பாரு அப்பா பாரு கண்ணோ ரெண்டு எப்படி ஒட்டி போயிருக்கு அம்மா டேய் நீங்க கூட வர வர ஏன் கலர் ஆயிட்டீங்களம்மா தினம் உன்னை பாக்குறேன் இல்லடா மகனே அதான் என்ன ஆட்சி பசங்களுக்கு பாசம் அடமியா பொழிது ஆமா நம்ம பிரபா எதிர கவிதையெல்லாம் இன்னைக்கு பத்திரிகை வந்து இருக்குதுல்ல அதுக்கு பணம் மணி அடர்ல வருது

પ્રભાસ લો પ્રભા સર

என்னடா இவளை பண்பா பாசமா பரிவோட அன்போட ஒருத்தவங்க சொல்றான்னு எனக்கு ஒரு சந்தோஷம் சரி நீயே நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அடக்கமான பொண்ணு பாடுறான்னு சொல்லி தட்டான் அதுக்கு வேணா தனிவாளா நேரே கைய பிடிச்சிங்க கூட்டி வந்து குலமப்படாத குழம்ப போடாத குழம்பப்படாத அடக்கமான பொண்ணு தானே வேணும் இது நேற்று தான் அடக்கமான பொண்ணு அது முந்தா நாள் அடக்கமான பொண்ணு

நீங்க தானா முருகா ஓ முன்னாடி நின்று என் அழகு திருமுகத்தை பார்த்ததுனால நீ கண்ணாடியா பிறந்த பலனை அடைஞ்சிட்டேன் சும்மா கருப்பா கருகருன்னு இருந்தாலும் கும்மு இல்ல யாரிட சொல்ற என்னட்டாப்பா சொல்றேன் புறாமடா புறாம என்ன ஏண்டா இம்பிட்டு அழகா படைச்சு ஆண்டவா